மதுரை திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலில் வைகாசி விசாகம் கோலாகலமாக நடைபெற்றது. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் அரோகரா கோஷத்துடன் சுவாமி தரிசனம் மேற்கொண்டனர். முருகனின் ஆறு படை வீடுகளில் முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் நடைபெறும் சிறப்பு பெற்ற விழாக்களில் முதன்மையான வைகாசி விசாகத்தை முன்னிட்டு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பால்குடம் மற்றும் காவடிகள் எடுத்து வந்து சுவாமி தரிசனம் செய்தனர். திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் வைகாசி விசாக விழா கடந்த 31ஆம் தேதி காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. விழாவினை முன்னிட்டு தினமும் சுப்பிரமணிய சுவாமி தெய்வானையுடன் புஷ்ப அங்கி அலங்காரத்தில் கோவில் வசந்த மண்டபத்தில் எழுந்தருளும் நிகழ்வும், அங்கு அலங்கரிக்கப்பட்ட ஊஞ்சலில் எழுந்தருளும் சுப்பிரமணிய சுவாமி தெய்வானைக்கு சிறப்பு தீபாராதனையும் நடைபெற்று வந்தது. இந்நிலையில் விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான வைகாசி விசாகத்தையொட்டி அதிகாலை முதலே பக்தர்கள் பால்குடம் எடுத்து வந்தனர். முன்னதாக உற்சவர் சன்னதியில் சண்முகர் வள்ளி தெய்வானைக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று கோவில் விசாக குரடு மண்டபத்தில் எழுந்தருளிய நிலையில் சண்முகர் வள்ளி தெய்வானைக்கு சிறப்பு பாலாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து நேர்த்திக்கடன் செலுத்தும் பொருட்டு பக்தர்கள் கொண்டு வந்த பாலில் சண்முகருக்கு பாலாபிஷேகம் நடைபெற்றது. மேலும் வைகாசி விசாகத்தை முன்னிட்டு பக்தர்கள் பல்வேறு காவடிகள் எடுத்து வந்தும் அலகு குத்தியும் தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். விழாவில் மதுரையின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் அருகில் உள்ள பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்து திருப்பரங்குன்றம் முருகப்பெருமானை தரிசனம் செய்தனர். விழாவினையொட்டி மதுரை மாநகர காவல் ஆணையர் லோகநாதன் தலைமையில் 500க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.